Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் புதிய குடும்ப அட்டை விண்ணப்பித்தவங்க நிறைய பேர் நமக்கு புது ரேஷன் கார்டு எப்போ வரும் அப்படின்னு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க. ஸோ அது பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அந்த புதிய அட்டை எப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த புதிய குடும்ப அட்டை நிறைய பேர் வந்து நம்ம புதிதாக நம்மளும் வந்து இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பிக்கணும். ஸோ அதுக்கு வந்து நமக்கு தனியாக ரேஷன் கார்டு வேணும் அப்படின்ற அடிப்படையில் விண்ணப்பிச்சவங்க எப்போ நமக்கு வந்து அந்த ரேஷன் கார்டு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க. ஸோ அது பற்றின ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் வெளியாகிருக்கு. ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு அரசு நலத்திட்டங்களுக்கு வந்து குடும்ப அட்டை அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான விஷயமா இருக்குது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு, அதேமாதிரி வந்து இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமு, அதுவும் இல்லாமல் இந்த மழை வெள்ள நிவாரணம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா உங்கள் பேரில் ஒரு குடும்ப அட்டை இருந்தால் தான் அதை வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து அதாவது புதிதாக திருமணமானவங்க உடனே வந்து நமக்கு ஒரு தனி குடும்ப அட்டை வேணும் அப்படின்ற அடிப்படையில் விண்ணப்பித்து அந்த குடும்ப அட்டை வாங்க தொடர்ந்து முயற்சி செய்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து இப்போ இந்த கடந்த சில மாதங்களாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக வந்து அந்த புதிய அட்டைகள் வந்து வழங்கப்படாமல் இருந்தது. அதுக்கு முன்னால் வந்து ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால் நிறைய பேருக்கு வந்து விண்ணப்பிச்சவங்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த கார்டு வந்து அவங்களுக்கான கார்டு அந்த அச்சடிக்கிற பணிகள் இதெல்லாம் கூட நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இன்னும் வந்து அவங்களுக்கு கைகளுக்கு போய் சேரலை. ஸோ அவங்களுக்கு எப்போ கிடைக்குன்றது தான் இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து புதிதாக இந்த குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் முதல் புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்படும் அப்படின்ற மகிழ்ச்சியான செய்தி இப்போ வெளியாகியிருக்கு. ஸோ புதிய குடும்ப அட்டை நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய நிறைய விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ நீங்கள் வந்து இந்த குடும்ப உதாரணமாக இந்த குடும்ப தலைக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் அது மாதிரியான திட்டத்தில் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பில் காத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குடும்ப அட்டைகள் ஆகஸ்ட் மாதம் முதல் வழங்கப்படும் அப்படின்ற அந்த செய்தி வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஆகஸ்ட்டில் அந்த குடும்ப அட்டையை வாங்குனீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதற்கு அடுத்து தமிழக அரசு அந்த புதிய விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான அறிவிப்புகள் கொடுக்கும்போது உடனடியாக நீங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு அந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு வெளியாக இருக்கக்கூடிய அந்த முக்கியமான செய்தி. ஸோ வந்து நம்ம இப்போ ஜூலை கடைசியில் இருக்கிறோம். ஆகஸ்ட் மாதம் இந்த குடும்ப அட்டை வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் விண்ணப்பித்த விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த குடும்ப அட்டைகள் அடுத்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த புதிய குடும்ப அட்டை பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இந்த வீடியோவில் சந்திப்போம்.